karur வேம்பு மாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு அமராவதி ஆற்றில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் கரும்பு தொட்டில் எடுத்து நேர்த்திக்கடன். சித்திரை மாதத்தில் பல்வேறு அம்மன் ஆலயங்களில் திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் karur பேருந்து நிலையம் அருகே உள்ள அருள்மிகு ஸ்ரீ வேம்பு மாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு கடந்த வாரம் கணபதி ஹோமத்துடன் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று அமராவதி ஆற்றில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மஞ்சள் சீருடை அணிந்தவாறு பால்குடம், தீர்த்தக்குடம், கரும்பு தொட்டில் உள்ளிட்ட நேர்த்திக்கடனை செய்து வேம்பு மாரியம்மனை மனம் உருகி வழிபட்டனர். நிகழ்ச்சியை முன்னிட்டு அமராவதி ஆற்றில் இருந்து தாரை தப்பட்டைகள் முழங்க பால்குட திரு வீதி உலா ஜவஹர் பஜார், மாரியம்மன் கோவில் தெரு, பேருந்து நிலையம், தின்னப்ப கார்னர், ரத்னம் சாலை உள்ளிட்ட வழியாக வலம் வந்து பிறகு ஆலயம் வந்தடைந்தது. சிறப்பு நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை வேம்பு மாரியம்மன் ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து மாவிளக்கு பூஜை மற்றும் திருவிளக்கு பூஜையும் நடைபெற உள்ளது.
போங்க போங்க, அடுத்து அடுத்து. ஊத்திட்டு ஊத்திட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு போங்க. ஊத்திட்டு சாமி பாருங்க, ஊத்திட்டு சாமி பாருங்க, வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்க வாங்க, வர்றப்பே வாங்க.
வெளியே வாங்க.